BiggBoss Season 8 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். ஆக்சுவலா இது வந்து பிக் பாஸ் ஷோனா இது ஒரு ஜென்ரலான ஒரு ஷோ அப்படிலாம் இல்லை. இது பாரம்பரியமா விஜய் டிவி என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதுல இருந்து விஜய் டிவில என்னென்ன நடக்குதோ விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டை வச்சு, விஜய் டிவி நடிக்கிற சீரியல் ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு பிக் பாஸ் ஷோ நடத்தலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நடத்துறது தான் இந்த பிக் பாஸ் ஷோ. வேற ஒண்ணும் இல்லை, ஒரு 4 பேரை புதுசா வெளியில இருந்து தூக்கிட்டு வந்து போட்டு இல்ல. பிக் பாஸ் ஷோ வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு ஷோ தான். இது வந்து வெளியாலும் வருவாங்க, விஜய் டிவில இருக்கிறவங்களும் வருவாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச முகங்கள் மட்டும்தான் வெளியே வரும், அந்த பிக் பாஸ் ஷோல வருவாங்க அப்படின்ட்டு சொல்றது தான். ஆனா அப்படிலாம் கிடையாது. விஜய் டிவில இருக்கிறவங்களுக்கு சீரியல்ல நடிச்சவங்க எல்லாம் மூஞ்சி போர் அடிச்சு பத்தி உங்களை தூக்கி அந்த இதுல போட்டு அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு விஜய் டிவில இருந்து இவங்க துரத்தி விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களையும் இந்த மாதிரி பிக் பாஸ் ஷோல கூட்டு வந்து போட்டு விட்டாங்கன்னா ஒரு அளவுக்கு ஃபேம் ஆவாங்க. வெளியே ஏதாவது ஒரு படம் சான்ஸ் கிடைச்சி இவங்க ஓடி போயிடுவாங்க விஜய் டிவி விட்டு. ஏன்னா இவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து எங்களால மாற முடியலையா, ஆல்ரெடி பெண்டிங்ல இருக்கு, இவங்க எப்படி பேமெண்ட் கொடுக்க முடியாது சொல்ல முடியல. சரி, பிக் பாஸ்ல வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து அனுப்பிச்சு விடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல இருக்காங்களான்னு தெரியல. சரி, இந்த பிக் பாஸ் ஷோ பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க, இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் 8க்குள்ள போய் யார் யாரெல்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல கண்டென்ட்டுக்குள்ள போறேன். சரிங்களா? First of all Bigg Boss season 8ல ஒரு பெரிய மாறுதல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேதனை விஜய் சேதுபதி அண்ணா வந்து இந்த ஷோ எடுத்து நடத்துறாரு அப்படின்னும் போது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அண்ணனா சாதாரண ஆளு கிடையாது, சும்மா படத்துல நடிச்சுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்காருன்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. அவரான ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கும், ஒரு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும், ஏடாகுடமான ஸ்பீச் எல்லாம் பேசுவாரு. அண்ணன் ஸ்ட்ரைட்டா அடிப்பாரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சு தள்ளுவாரு. சரிங்களா? அந்த மாதிரிதான் அண்ணன் ஒரு அருமையான ஒரு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமையா பார்க்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா ஒருத்தர் வந்து அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு சக்சஸை நோக்கி இப்போ சக்சஸை தாண்டி போய்கிட்டு இருக்காருன்னா அண்ணன் அது அண்ணன் கிட்ட எவ்வளோ அனுபவங்கள் இருக்கு, திறமையை தாண்டி நிறைய அனுபவங்கள் தான் அண்ணன் சேகரிச்சு வச்சிருக்காரு. நிறைய புத்தகம் வாசிப்பாரு. சரிங்களா? சரி, இன்னைக்கு இந்த பிக் பாஸ் சீசனை பத்தி தான் ஃபுல்லா பேச போறோம். இந்த பிக் பாஸ் சீசன் 8ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கண்டஸ்டன்ட் ஃபுல்லாவே வந்து சீரியல் ஆர்டிஸ்டும் விஜய் டிவில பழமையா இருக்கிறவங்களே தூக்கி உள்ள போட்டு அடிச்சு முடிச்சு விட்டுருக்காங்க. சரி, யார் யாரெல்லாம் இன்னைக்கு விஜய் டிவி சீசன் இந்த பிக் பாஸ் ஷோல வந்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உள்ள என்ட்ரி அவர் வந்து இந்த ஃபேட்மேன் ரவிச்சந்திரசேகர் அப்படின்னு சொல்றவர், ஃபேட்மேன் ரவீந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர்னு கூட சொல்லலாம். சமீபத்துல ஒரு சீரியல் நடிகையை கூட இவங்க திருமணம் செஞ்சாங்க, நிறைய வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் மேல கேஸ் போட்டு இவரை ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் பெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியா பிக் பாஸ் குள்ள என்ட்ரி ஆயிட்டாரு. முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, இத்தனை நாள் பிக் பாஸ் சீசன் நடக்கும் போதெல்லாம் அதை பத்தின ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தார். நான் இது வரைக்கும் அவர் ரிவ்யூ ஒண்ணு கூட பார்த்தது இல்ல. இருந்தாலும் அவர் விஜய் டிவில அவர் இந்த பிக் பாஸ் ஷோல வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே ஒரு வேளை இவர் தான் கொடுத்துட்டு இருந்திருக்காரோ அப்படின்னு தெரிஞ்சுது. நம்ம சேதண்ணன் கூட சொல்லியிருப்பாரு என்னன்னா, இத்தனை நாள் பிக் பாஸ் ஷோக்கு ரிவ்யூ கொடுக்குறீங்க, நல்ல வருமானம் போலயே அப்படின்னு இவ்வளவு வருமானம் வாங்கியிருக்காரா அப்படின்லாம் எனக்கு தெரியும் வந்து. ஆனா நான் தூக்கி போய் ஜெயில வச்சாங்க. சரி, அடுத்தது வந்து சஞ்சனா நமிதாஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பெண் தான். நம்ம மகாராஜா படத்துல சேதானனுக்கு பொண்ணா நடிச்சிருப்பாங்க இல்லையா, இவங்க தான். இவங்க வந்து இதை தாண்டி நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற ஒரு படமும் நடிச்சிருக்காங்க. அதற்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் படமா இவங்களுக்கு என்ன பண்ணா ஆகஸ்ட் 16 1947 அப்படின்ற நம்ம கௌதம் கார்த்திக் அப்படின்ற அவர் ஹீரோவா நடிச்ச ஒரு படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்கு முன்னாடியே அதுக்கப்புறம் மகாராஜா ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நண்பன் ஒருவன் வந்த பிறகு அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இருக்கிற கண்டஸ்டன்ட்லயே இவங்க தான் ரொம்ப சின்னவங்க அப்படின்ட்டு இவங்க தான் இருக்காங்க. இவங்க பெருசா இவங்களை பத்தின பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா மகாராஜா படத்துல தான் இவங்களுக்கு பெரிய ஃப்ரேம் வந்துச்சு. அடுத்தது வந்து தர்ஷா குப்தன். தர்ஷா குப்தா வந்து நிறைய பேருக்கு தெரியும். இவங்க விஜய் டிவி தான், கன்ஃபார்ம் விஜய் டிவில இருந்து தான் இவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா சீரியல்ல வந்தவங்க, சீரியல் ஆர்டிஸ்டா வந்தாங்க. அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளில குக்கா வந்தாங்க. புகழ் கூட நல்லா ஒரு பேர் மாதிரி சும்மா லைட்டா அப்படி இப்படி பண்ணி அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் இவங்க இன்ஸ்டாகிராம்ல போட்டோ ஷூட் எடுத்து அதை போஸ்ட் பண்ணி அது மூலியமா நிறைய ரசிகர்களை ஃபேன் பேஸை வந்து கொண்டவங்க. அடுத்தது இவங்க வந்து விஜய் சேதுபதி அண்ணா கிட்ட சொல்லிருக்காங்க, நான் கண்ணாடி மாதிரி அப்படிலாம் ஏதோ சொல்லியிருக்காங்க. நான் பெருசா அவங்க எல்லாம் பார்க்கல. நான் அவங்க பேசின ஸ்பீச்லாம் பெருசா கேட்கல. யார் யார் வந்தாங்க அது மட்டும் தான் நான் பார்த்தேன். தனியா அவங்கள பத்தி அவங்களோட சோசியல் மீடியால போய் பார்த்தேன். பட் அவங்கள பத்தி பெருசா தெரிஞ்சுக்க முடியாது. பட் டிவியில என்னன்னு பாத்துக்கலாம். அடுத்தது சத்யா எஸ்கே அப்படின்ற ஒரு இவரு தெரியும் உங்களுக்கு. இவர் வந்து நம்ம அண்ணா அப்படின்ற அண்ணாவா, ஆமா அண்ணா அப்படின்ற ஒரு சீரியல்ல இவர் ஒரு நெகட்டிவ் ரோலா பண்ணியிருந்தாரு. இப்போ பாசிட்டிவ் ரோல் மாதிரி மாறி இருக்காரு. இவர் வந்து தெலுங்குல ஒரு படம்லாம் பண்ணியிருக்காரு. இவரை பார்க்கும் போதே ஆள் ஒரு மருத்துவமா இருக்காரு. இவரும் விஜய் டிவி சீரியல்ல நடிக்கிறவரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது விஜய் தமிழ் சீரியலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது இது இவரும் விஜய் டிவி சீரியல் மூலியமா தான் வந்தாரு. தீபக் அவர் தெரியும். அவர்லாம் எக்ஸ்பீரியன்ஸான சீனியரான ஒரு விஜய் ஆர்ஜே. அவர் வந்து தெரியும், விஜய் டிவிலேயே நிறைய நாட்கள் இருந்திருக்காரு. சன் டிவியில ஒர்க் பண்ணியிருக்காரு. தண்ணியில கண்டோம் அப்படின்ற ஒரு படத்துல ஹீரோவாலாம் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன ஒரு சீனியர், அவருக்கு தெரியும் இந்த ஷோ எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும், இது எப்படி அதெல்லாம் பண்ணா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்ட்டு அண்ணனுக்கு தெரியும். ஸோ அவர் பார்த்துப்பாரு. அடுத்தது ஆர்ஜே ஆனந்தி அப்படின்றவங்க வந்து இவங்க தெரியும், ஒரு ஆக்டர். இவங்களும் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு இவங்க யாரு அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கோமாளி படத்துல நம்ம ஜெயம் ரவிக்கு தங்கச்சியா நடிப்பார் இல்லையா, அதாவது நம்ம ஒரு பேர் என்னது, யோகி பாபு அண்ணன், யோகி பாபு கூடிய ஒய்ஃபா நடிச்சிருப்பாரு கோமாளி படத்துல. இவங்களும் சீரியல் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கிடையாது, இவங்க ரியல் ஆர்டிஸ்ட். இவங்களாம் படத்துல நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்ஜே ஆனந்தி. அடுத்தது சுனிதா தெரியும், அவங்க விஜய் டிவில டான்ஸ் ஷோல கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் குக் வித் கோமாளில கோமாளியா வந்து இப்போ வரைக்கும் கோமாளியா இப்போ போன குக் வித் கோமாளி சீசன் வரைக்கும் இவங்க கோமாளியா வந்து இவங்க நல்ல கோமாளியா வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க நல்லா ஃபேமஸ் ஆனவங்க. அதுக்கப்புறம் அவங்க லாங்குவேஜ்ல தமிழ் வரவே வராது அவங்களுக்கு, இருந்தாலும் அந்த தமிழ்ல பாட்டு பாடி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி மக்கள் மனதுல இடம் பிடிச்சவங்க சுனிதா அவங்க. அடுத்தது ஜெஃப்ரி. ஆக்சுவலா இவர் வந்து கானா ஜெஃப்ரி அப்படின்னு சொல்றாங்க. நான் பெருசா இவரை நான் பார்த்தது இல்லை சோசியல் மீடியாவில.
எனக்கு தெரியல இவர் எப்படி பிக் பாஸ் குள்ள வந்தாரு அப்படின்னு தெரியல. அவரோட ப்ரொமோ நான் பார்க்கல. இதுக்கப்புறம் அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு சீசன் பார்க்க பார்க்க தெரியும். அடுத்தது ரஞ்சித், இவங்க யாருன்னு தெரியும். இவரெல்லாம் பழைய ஆக்டர், சரிங்களா? ஆக்சுவலா இவர் பெரிய ஆக்டர்லேயே பழைய ஆக்டர். இவரு முற்போக்கான ஒரு ஆக்டர்னு கூட சொல்ல முடியாது, பிற்போக்கான ஒரு ஆக்டர் இவரு, சரிங்களா? அடுத்தது இவர் சமீபத்துல ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தாரு. அந்த படம்லாம் வேணாம், சரிங்களா? அது கூட நம்ம சேர மேடையிலே போட்டு சொல்லியிருப்பாரு, என்ன சார் படம்லாம் எடுத்துட்டீங்க, அவரா நீங்க இல்ல இவரா நீங்க அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. அடுத்தது இவரும் விஜய் டிவி ஒரு ஆர்டிஸ்ட் தான், விஜய் டிவில நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் தான். அந்த இப்போ ஒரு படம் ஒரு சீரியல் ஒன்று போயிட்டு இருக்கு, ஃபேமஸான சீரியல், எனக்கு அந்த சீரியல் பேர் வரல. அந்த சீரியல்ல இவர் ஒரு ரோலா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது இவர் வந்து என் ஃப்ரெண்டு கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஃப்ரெண்டு உடனே என்ன சார் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத, சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்க, எங்க ஊர் வழக்கம், நாங்க யாரை கேட்டாலும் சாப்பிட்டேன்னு கேட்போம். அதுக்கு விஜய் சேதுபதி சொல்லியிருப்பாரு, சார் நாங்க மட்டும் எங்க சார், எங்களுக்கும் அதான் சார் வழக்கம், எல்லா ஊர்லயும் தான் சார் வழக்கம், வீட்டுக்கு வந்தவங்க வெளியே போங்க நான் சார் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க நோஸ் கட் பண்ணிருப்பாரு. வந்தவொடனே நோஸ் கட் வாங்குறது நம்ம ரஞ்சித் சாருக்கு இவரு அவருக்கு இதெல்லாம் புதுசு கிடையாது, இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்கு. அவரோட உண்மையான குணம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவர் வந்து ஒரு கேஷிசம் மைண்ட் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படத்து மூலியமாவே நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது பவித்ரா ஜனனி, இவங்க வந்து ஈரமான ரோஜா அப்படின்ற ஒரு சீரியல் மூலியமா விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான், சீரியல் ஆர்டிஸ்ட். ஈரமான ரோஜாவில இவங்க நடிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்களும் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான், வேற சொல்றதுக்கு எதுவும் பெருசா இல்லை. சௌந்தர்யா அப்படின்னு சொல்றவங்க, இவங்க வந்து வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கிறதுனால இவங்க வந்து மாடலிங்ல இருக்காங்க. இவங்க இப்போதான் நிறைய சான்ஸ்க்காக வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் கிடையாது, இவங்க ஒரு மாடலிங். இவங்களோட கேரக்டர் எப்படி, இவங்க நல்லா போல்டானவங்க அப்படின்ட்டு கன்ஃபார்ம் தெரியும். ஏன்னா அவங்க ஸ்பீச்லேயே வந்து இவங்க நிறைய பேரை வந்து அவங்கள இக்னோர் பண்ணியிருக்காங்க, கலாச்சிருக்காங்க. அப்படின்றதுனால இவங்க இது மூலியமா பிக் பாஸ் ஷோ மூலியமா எனக்கு இதுல ஒரு நல்ல ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுல நம்பிக்கையில வந்திருக்காங்க. ஆல் the best உங்களுக்கு. அடுத்தது அருண் பிரசாத், இவரும் தெரியும், பாரதி கண்ணம்மாவில பாரதி கண்ணம்மா பாரதியில நடிச்சவர் இவரு. இவர் நான் 2-3 சீரியலும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ இதுல வந்திருக்காரு, சொல்ல வேணா, இவரும் ஒரு விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? அடுத்தது அன்ஷிதா, இவங்களும் இவங்க கேரளா மலையாளம், இவங்களும் வந்து விஜய் டிவில ஒரு ஆர்டிஸ்ட் தான், செல்லமே சீரியல்ல வந்தவங்க இவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து குக்கு கோமாளியா வந்து நிறைய பேருக்கு பிடிச்சது, எனக்கும் அவங்க ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவங்க பேசுறது, அவங்க அதுல நடிக்க நடந்துக்கிறதுலாம் ரொம்ப பிடிச்சது. Vijay TV serial artist Vijay Vishal, இவரும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான், விஜய் டிவி சீரியல் தான். ஆக்சுவலா இவங்க வந்து இந்த நான் சொன்னாலே ரஞ்சித் சார் அவங்க ஒரு சீரியல் நடிச்சிருப்பாங்க, அந்த சீரியல் நேம் எனக்கு டக்குனு ஞாபகம் வரல, அந்த சீரியல் இவங்களும் வருவாங்க, சரிங்களா? அடுத்தது தர்ஷிகா, இவங்களும் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான், இவங்களும் சீரியல்ல நடிக்கிறவங்க தான், வேற பெருசா சொல்றதுக்கு இல்லை. அடுத்தது அர்ணாவோ எதுவும் தெரியல, அவர் பேர் எனக்கு வரல, சரிங்களா? அவரும் வந்து விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான், செல்லமே சீரியல்ல வந்து இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரும் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான். இவர் கூட வந்தோன்னா நான் சார் நான் ஒரு ஆம்பளை சார், நான் எப்படி இருக்குன்னு தெரியணும்னு அப்படிங்க சார் அப்படின்னு விஜய் சேதுபதி சார் கலாச்சிருப்பாரு. இவருக்கு வந்து ஆம்பளை, நான் தான் ஆம்பளை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதா அப்படின்னு தெரியல. பெண் ஆண் தனி பெண் தனி அப்படின்னு பிரிக்கிற ஒரு மைண்ட் செட் இருப்பாரான்னு எனக்கு தெரியல. அடுத்தது 17வது கண்டஸ்டன்ட் வர வந்து மிக மிக ரொம்ப சிறப்பானவர், எனக்கு ரொம்ப பிடிச்சவர் நம்ம முத்துக்குமரன் விஜய். இவர் வந்து எஸ்எஸ் மியூசிக்லாம் ஆர்ஜே விஜேவா பண்ணிட்டு இருந்தவர். இவர் வந்து சோஷியல் மீடியாவில் அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், நான் அவரை சப்ஸ்கிரைப் பண்றேன், அவரை ஃபாலோ பண்றேன். அவர் வீடியோ தினம் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவரோட தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேச இது தமிழை வச்சு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று விஜய் டிவியில் நடந்திருக்கும். அதுல அருமையா பேசியிருப்பாரு. தமிழை பத்தின அவ்வளவு புரிதல், தமிழை வச்சு தமிழை தன் காதலியா சொல்லி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாரு. அவ்வளோ சூப்பரா இருக்கும். முடிஞ்சா போய் பாருங்க. இவர மாதிரி ஒரு ஆள்லாம் நீங்க நிஜமா பார்க்க வேண்டிய ஒரு ஆளு. டெய்லி நடக்கிற நியூஸை வந்து அப்டேட் பண்ணி என்னென்ன நியூஸ் நடக்குது, எங்க எந்த நியூஸ் நடக்கும்ன்றது அதுல முக்கியமான நியூஸை எடுத்து இவர் சோசியல் மீடியால இவர் தன்னோட கருத்தை பதிவு செஞ்சு போடுற ஒரு மனுஷன். எனக்கு ரொம்ப பிடிச்சவர். இவரும் நிஜமா இவர் வந்து தமிழுக்காக ஒருத்தர் இந்த காலத்துல இவ்வளோ மெனக்கடுறதுன்னா இவர் இப்ப சொல்லலாம், இந்த ஜென்ரேஷன்ல இவர் ரொம்ப இவரை சொல்லலாம். ஏன்னா இவரை நான் பின்பற்றுறேன், அதனால இவரை பெருமையா தான் பேசுறேன். ஏன்னா இவர் ரொம்ப பிடிக்கும். இவர் யாரும் பிடிக்காதுன்னு எவனாலையும் சொல்ல முடியாது. தமிழ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவருக்கெல்லாம் தமிழ் முத்துக்குமரனையும் பிடிக்கும். இவர் தமிழ் முத்துக்குமரன் கூட சொல்லலாம், சரிங்களா? முத்துக்குமரன் முன்னாடி தமிழை சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா இவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அடுத்தது நம்ம 18வது லாஸ்ட் கண்டஸ்டா வர்றது வந்து நம்ம ஜாக்லின். ஜாக்லின்லாம் தெரியும். விஜய் டிவில அவங்க சிரிச்சே அவங்க ஸ்பீச்சை கேட்டு நிறைய பேர் இவங்களுக்கு ஃபேன் பேஸ் ஆயிருப்பாங்க. இவங்களும் அதுக்கப்புறம் சீரியல்ல வந்தவங்க தான். சீரியல்ல வந்து அதுக்கப்புறம் ஷோக்ஸ் வந்தாங்க. ஷோஸ் அப்புறம் எதுவும் கிடைக்காதுன்றதுனால அதுக்கப்புறம் திருப்பி இவங்களும் ஒரு சீரியல் ஆர்டிஸ்டா ஹீரோயினா சீரியல்ல ஒரு ஹீரோயினா போட்டாங்க. இவங்க ஆஸ் யூஷுவல் இவங்களும் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் இவங்க எத்தனை பேர் பிக் பாஸ்ல வந்திருக்காங்கன்னா மொத்தம் 18 பேர். 18 பேர்ல 1 2 3 4 5 6 7 8 9 10 11 பேர். ஆக்சுவலா 18ல 11 பேர் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? இதுல சீரியல் ஆர்டிஸ்டா இல்லாதவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஃபேட்மேன் ரவீந்திரநாத், அதுக்கப்புறம் புதுசாக ஒருத்தவங்க வந்து மகாராஜா சஞ்சனா, அதுக்கப்புறம் நம்ம விஜய் ஆனந்தி அவங்க அப்புறம் கானா ஜெஃப்ரி, அப்புறம் ரஞ்சித், அவரும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? அவர் வந்து தனியா இல்லை, அவர் இப்போதைக்கு விஜய் டிவியில இருக்கிறனால அவரும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான். அப்போ வந்து 12 பேர் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்டா உள்ள தூட்டுருக்காங்க. பவித்ரா ஜனனி அவங்களும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான். சௌந்தர்யாவும், அதுக்கப்புறம் கானா ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் அவங்க பேர் என்னது விஜய் ஆனந்தி, அதுக்கப்புறம் ஃபேட்மேன் ரவீந்திரநாத், அதுக்கப்புறம் வேற யாருமே இல்லை. அப்புறம் நம்ம முத்துக்குமார். இவங்க 1 2 3 4 5 5 பேர் தான் வந்து வெளியில இருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து விஜய் டிவில அங்க நீங்க சீரியல்ல குப்பை கொட்டுறீங்க, ஷோல குப்பை கொட்டுறீங்க, வந்து இங்கேயும் குப்பை கொட்டுறீங்க 100 நாள் அப்படின்ட்டு தான் கூப்பிட்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க. எப்படி அப்பட்ட ஒரு ஷோ பாத்தீங்களா? ஆக்சுவலா Bigg Boss show first எங்களுக்கு ஃபர்ஸ்ட் சீசன்ல பிடிக்க ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, படத்துல நடிக்கிற தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்க, சரிங்களா? நம்ம கருணாஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர், அவங்க பேர்ல எனக்கு வாயில வரல, நிறைய பேர் வெளியில இருந்தவங்களாம் வந்து தூக்கிட்டு வந்து உள்ள போட்டு அப்ப நம்ம சினிமாவில பார்த்தவங்களும் இருப்பாங்க, டிவி ஷோஸ்ல பார்த்தவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி கலந்து எல்லாத்தையும் எடுத்து வந்து போறதுனால தான் நமக்கு பார்க்க பிடிச்சது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா விஜய் டிவியில் இருக்கிறவங்க பார்த்த முகத்துல சீரியல விஜய் டிவியில் ஆல்ரெடி விஜய் டிவி பார்த்தவங்களே திரும்பியும் பிக் பாஸ் பார்க்கும்போது கொஞ்சம் ஆனா இது அப்படின்ற மாதிரி தான் வரும். பட் மேபி சீரியல் பாக்குறவங்க, சீரியல் லைக் பண்றவங்க வந்து அதுல லைக் பண்ற ஒரு ஆர்டிஸ்ட் இதுல வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பட் நாங்களாம் சீரியல் பார்க்க மாட்டோம். இந்த யங்கர்ஸ்லாம் வந்து அதிகமா சீரியல் பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து வெளியில விஜய் டிவி பார்க்காத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் திடீர்னு இந்த ஷோஸ் பார்க்கும்போது, நான்லாம் இந்த ஷோ பார்க்கறேன்னா விஜய் சேதுபதி அண்ணனுக்காக மட்டும் தான் பார்க்குறேன். அடுத்து நம்ம ரஞ்சித் சார் இருக்காரு, அவரு எப்படியெல்லாம் நோஸ் கட் பண்ண போறாருன்ற பார்க்குறேன். அடுத்து நம்ம முத்துக்குமரன், நம்ம ப்ரோ முத்துக்குமரன் அண்ணன், அவர் எப்படி இதுல இறந்துக்கிறாரு, அவரு என்னெல்லாம் தமிழை பேசுறாரு, அவர் தமிழ் யாரெல்லாம் ஏத்துக்கிறாங்க, அதை தான் நான் இதுல பார்க்க போறேன். நீங்களும் தொடர்ந்து இந்த சேனலை ஆதரிச்சுட்டு வரங்க. ஏன்னா பிக் பாஸை பத்தி நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். சரி, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே சேம் டைம்ல வெளியில என்ன நடக்குது அதை பத்தியும், பிக் பாஸ் ஷோல என்ன நடக்குது இதை பத்தியும் நான் பேச போறேன். ஒரு ஃபன்னான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.